நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பிள்ளைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? நீ எக்ஸாம் எழுத போற, அது நல்லா படிக்கிற, படிக்கும்போது என்ன தெரியுமா நீ எய்ம் வைக்கிற, ஒரு நானூற்றி தொண்ணூறு மார்க்காவது நீ எடுக்கணும். ஒரு நானூற்றி தொண்ணூறு மார்க்காவது நீ எய்ம் வைத்தால்தான் ஒரு நானூற்றி ஐம்பது நானூற்றி நாற்பது மார்க்காவது நீ எடுக்குவ என்று சொல்லி நம்ம என்ன சொல்லுவோம்? நம்முடைய பிள்ளைகள்கிட்ட நாம சொல்லுவோம். இல்லை என்றால் முதல் நான்கு ரேங்குக்குள்ள நீ எய்ம் பண்ணு, அப்பொழுதுதான் நீ என்ன செய்வாய், நான்கு ரேங்குக்குள்ளாக நீ வருவாய் என்று சொல்லி நாம் என்ன பண்ணுவோம், சொல்லி கொடுப்போம். அப்ப இதெல்லாம் என்ன இதெல்லாம் இந்த உலக பிரகாரமாக நீ இவ்வளவு எய்ம் வைத்தால் இவ்வளவு எடுப்பாய், நீ இவ்வளவு ஆசைப்பட்டால் இவ்வளவு உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாம் என்ன செய்யறோம், இந்த உலக பிரகாரமாக நாம சொல்லி கொடுக்கிறோம். ஆனா நீ கடவுளத்துல நம்பிக்கையா இரு, நீ கடவுளத்துல நம்பிக்கையோடு இருந்து ஜெபம் செய்து இந்த வேலையை செய்தால் நீ இதுல வெற்றி பெறுவ, நீ நினைக்கிறதை கடவுள் உனக்கு தருவார்னு சொல்லி நாம என்ன பண்ண மறக்கிறோம், கடவுளை பற்றும் நம்பிக்கைய சொல்லி கொடுப்பதற்கு மறக்கிறோம். நாம கூட சில நேரத்துல அந்த நம்பிக்கையை இழந்து போய் விடுகிறோம். நான் நம்பிக்கையில் இருந்தால் என்னுடைய யோசனைகள், என்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். என் இயேசு எனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பாரு, என் இயேசு எனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றுவாரு, நான் கேட்பதை கொடுப்பார் என்பதை நாம் கூட பண்றோம். அந்த நம்பிக்கையில, அந்த விசுவாசத்துல நாம சற்று விலகி போய்விடுகிறோம். இந்த உலக பிரகாரமா நாம் இவ்வளவு எய்ம் வைத்தால் இதை பெற்றுக் கொள்ளலாம், இவ்வளவு எதிர்பார்த்தால் இதாவது கிடைக்கும் என்று சொல்லி நம்ம உலக பிரகாரமா நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு காரியம், நாம் உலக பிரகாரமாக எதிர்பார்க்கிற பொழுது இந்த உலக சூழ்நிலை எப்படி மாறுகிறதோ அதே போல நம்முடைய எண்ணங்களும் மாறிவிடும். அப்ப நம்முடைய எண்ணமும் சரி, நம்முடைய யோசனை சரி, இந்த உலக பிரகாரமாக இருக்கக்கூடாது. இந்த உலக பிரகாரமாக நாம் சிந்திக்க கூடாது. கடவுளுக்குள்ளாக நாம் வாழ வேண்டும். கடவுளத்துல நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுளை நான் நம்பி கடவுளை விசுவாசித்து நான் ஜெபத்தின் வழியாக கேட்கிற பொழுது கடவுள் எனக்கு கொடுப்பார் என்று சொல்லி நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படியாக நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கிற பொழுது கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே சிந்தியுங்கள். எனக்கு அன்பானவர்களே, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை, இந்த உலக பிரகாரமாக அல்ல, பரலோக ராஜ்யத்திற்குரியது.
இந்த உலக பிரகாரமா நாம் யோசிக்க கூடாது. ரட்சிப்புக்குள்ளாக வந்திருக்கிற நாம கடவுளுக்குள்ளாக நாம் சிந்திக்க வேண்டும். கடவுளை பற்றி நம்பிக்கை நாம் வைத்திருக்க வேண்டும். அப்படியாக நாம் கடவுளில் நம்பிக்கை வைத்து நாம் சிந்திக்கிற பொழுது, யோசிக்கிற பொழுது, நினைக்கிற பொழுது கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அப்படியாக நாம் உலகத்தில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை சிந்திக்க தூய ஆவியானவர் நாம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த உலக பிரகாரமாக நாங்கள் யோசிக்காமல், இந்த உலக பிரகாரமாக நாங்கள் சிந்திக்காமல், மேலானவைகளை நாங்கள் சிந்திப்பதற்கு, உம்மிடத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக் கொள்வதற்கு கர்த்ததாமே எங்களை பரிசுத்த ஆவியினாலே நடத்தியருள வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். நாங்கள் கேட்கிற, நாங்கள் எதிர்பார்க்கிற எல்லாவற்றையும் என் இயேசு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்கிற விசுவாசத்தில் நாங்கள் வளரவும், எங்களுடைய குடும்பத்தை பிறரையும் கூட அந்த விசுவாசம் வளர்த்தெடுக்கவும் கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.